இளைஞர் வேலை வாய்ப்பு TNPSC Group 2 2A Tamil English இலக்கண பகுதி. தமிழிலும் ஆங்கிலத்திலும் இலக்கணத்தை தெளிவுபடுத்துகிறோம். தமிழில் என்ன வார்த்தை வருகிறது என்பதை கவனமுடன் பாருங்கள். ஏனென்றால் இந்த மாதிரி தமிழில் கேட்கும்போது உங்களுக்கு ஆங்கிலத்தில் உள்ள வார்த்தைகள் உங்களுக்கு மிக மிக பயன்படும் என்பதால் இந்த பகுதியில் இலக்கணத்தை வெகு சிறப்பாக செய்து தந்திருக்கிறோம். கவனமுடன் வாசித்து பாருங்கள். தேவையானவர்கள் இதை டிஸ்கிரிப்ஷன் சைடில் இருக்கும், பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் ஷேர் செய்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீர்கள். இப்போது நாம் Active voice, Passive voice இதை பற்றி சொல்லப் போகிறோம். அதாவது தமிழில் அது செய்வினை, செயப்பாட்டு வினை. தமிழில் Active voice என்பது செய்வினை. ஒரு வாக்கியத்தில் செயலை செய்யும் பொருள், அதாவது subject, செயலை செய்யும் போது செய்வினை என்று அழைக்கப்படுகிறது. அதாவது செயலை செய்பவர் முதன்மைப்படுத்தப்பட்டு அவரே வினையின் செயலை செய்கிறார். செய்வினையின் எடுத்துக்காட்டு, நான் புத்தகம் படித்தேன். இதை ஆங்கிலத்தில் சொல்லுமானால் I read the book. நன்றாக கவனியுங்கள். ஆங்கிலத்தில் ரீட் என்பதை I read the book என்று சொல்லும் போதும் ஸ்பெல்லிங் READ தான். அதே சமயத்தில் பாஸ்ட் டென்ஸில் சொல்லும்போது I read the book, இந்த இடத்திலும் READ தான் வருகிறது. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த இடத்தில் நான் புத்தகம் படித்தேன், I read the book. நான் ரீட் the புக்குன்னா நான் படித்துருக்கேன், படிக்கிறேன் என்ற அர்த்தத்தில் வரும். இதில் நான் என்ற செயலை செய்பவர் subject முதன்மையாக இருக்கின்றார். எப்போதும் ஒரு வார்த்தை எழுதும்போது சப்ஜெக்ட், வெர்ப், ஆப்ஜெக்ட் இந்த மூன்று வரும். அல்லது வேறு வழியில் சொல்லுவோமானால் சப்ஜெக்ட் ப்ரிடிகேட், அதாவது அந்த ப்ரிடிகேட் என்பதில் வெர்பும் ஆப்ஜெக்டும் அடங்கும். செய்வினையில் வாக்கியத்தின் பொருள் வினை சொல்லை செய்கிறது. செய்வினையில் வாக்கியத்தின் பொருள் மீன்ஸ் சப்ஜெக்ட் வினை சொல்லை செய்கிறது அல்லது செயலை ஏற்படுத்துகிறது. Active voice. Active வாய்ஸில் டைரக்டாக சப்ஜெக்ட், வெர்ப், ஆப்ஜெக்ட் இந்த மூணு தான் இருக்கும். ஒரு வாக்கியத்தின் எழுவாய் வினைச்சொல்லின் செயலை செய்கிறது. எடுத்துக்காட்டு, நான் பந்தை உதைக்கிறேன்.
இங்கே நான் என்பது subject, எழுவாய், பந்தை உதைக்க, பந்து ஆப்ஜெக்ட், உதைக்கும் செயல் அது வெர்பு. ஆக உதைக்கும் செயலை நான் செய்வதை I kick the ball. I நான் பந்தை உதைக்கிறேன். எப்போது பாருங்கள், ஆங்கிலத்தில் சப்ஜெக்ட்க்கு அடுத்தது வெர்பு வந்துவிடும், ஆப்ஜெக்ட் அடுத்தாப்புல தான் வரும். செயப்பாட்டு வினை Passive voice. செயப்பாட்டு வினையில் செயலுக்கு உட்படும் பொருள், அதாவது ஆப்ஜெக்ட் எழுவாயாக மாறி வினைச்சொல்லின் செயல் அந்த பொருளின் மீது நிகழ்வதாக காட்டப்படும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். சப்ஜெக்ட் வெர்ப் ஆப்ஜெக்ட் என்பது Active வாய்ஸில் வந்தது, சப்ஜெக்ட் வெர்ப் ஆப்ஜெக்ட். ஆனால் இங்கே ஆப்ஜெக்டுக்கு முதலிடம் கொடுத்துவிட்டு Passive voice செயப்பாட்டு வினையில வருகிறது. Passive voice செயப்பாட்டு வினையில் செயலுக்கு உட்படும் பொருள் ஆப்ஜெக்ட் எழுவாயாக மாறி வினைச்சொல்லின் செயல் அந்த பொருளின் மீது நிகழ்வதாக காட்டப்படும். தமிழில் இது பெரும்பாலும் படு விகுதியுடன் வினைச்சொற்களாக பயன்படுத்தப்படும். எடுத்துக்காட்டு, பந்து என்னால் ஆல். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், பந்து என்னால் உதைக்கப்பட்டது. ஆக மேலே என்ன சொன்னோம்? I kick the ball. The ball was kicked by me. இது ஆங்கிலத்தில் சொல்லும்போது ஆப்ஜெக்ட் முதலில் சப்ஜெக்டாக மாறுகிறது. கிக்டு என்று நாம் போன தடவை வெர்பு பாஸ்ட் டென்ஸில் போட்டோம். ஆனால் இங்கு மாற்றம் படுகிறது, பார்ட்டிசிபிள் சேருகிறது. அதாவது the ball was kicked by me. மாற்றுவதற்கான பொது விதிகள்: எழுவாய் மற்றும் பயனிலை மாற்றம். செயல் வினையில் எழுவாயாக இருப்பது செயல்பாட்டு வினையில் பயனிலையாகவும், பயனிலையாக இருப்பது எழுவாயாகவும் மாறும். வினைச்சொல் மாற்றம். வினைச்சொல் படு என்ற விகுதியுடன் சேர்த்து காலத்தை பொறுத்து மாற்றம் பெறும். நாங்கள் அதை ஆங்கிலத்தில் தெளிவாக தந்திருக்கிறோம். எவ்வாறு மாற்றங்கள் காலத்தை பொறுத்து மாற்றம் ஆகிறது என்பதை இங்கு கீழே கொடுக்கப்பட்ட ஆங்கிலத்தில் தெளிவாக தந்திருக்கிறோம். செயலை செய்பவர் செயல் வினையில் செயலை செய்பவர், செயல்பாட்டு வினையில் ஆள் போன்ற சொற்களுடன் வந்து குறிப்பிடப்படுவார். இப்போது நாம் ஆங்கிலத்தில் பார்த்தால் மிகவும் எளிதாக நீங்கள் கண்டுபிடித்து விடுவீர்கள். In active voice, the subject of the sentence performs the action of the verb, making the sentence direct and clear. The dog chased the cat.
In passive voice, the subject receives the action of the verb, shifting the focus from the doer to the recipient of the action. Example, the cat was chased by the dog. You typically use active voice for clarity and directness, while passive voice is useful when the actor is unknown, unimportant, or when you want to emphasize the recipient of the action. Active voice. Structure, subject, verb, object. Focus. The subject is the doer of the action. Example, Jim wrote the letter. Liz played the piano. The children ate the cookies. இதனையே நாம் passive voice போடுவோமானால், the letter was written by Jim. The piano was played by Liz. The cookies were eaten by the children. That is the answer for this. Passive voice structure, object, now the subject. Form of to be, past participle of the main verb. நாம் சொன்னது போல இருக்கிறது பாருங்கள். By all. Original subject optional. Focus. The subject is the receiver of the action. Example, the letter was written by Jim. The piano was played by Liz. The cookies were eaten by the children. Active voice, remove. Active voice, please remove your shoes before eating my house. Before entering my house. Please remove your shoes before entering my house. Here we can see passive voice. Shoes should be removed before entering my house. Shoes should be removed before entering my house. Active voice, lock the door. Passive voice, let the door be locked. Find out the active voice and passive voice sentence from the following list. I am reading a book. A book is being read by me. I read the book. I read a book. A book was read by me. I was reading a book. A book was being read by me. I will read a book. A book will be read by me. I can bring the cash tomorrow. The cash could be brought by me. I have brought the money now. The money have been brought by me now. I send a letter.
yesterday. A letter was sent to you yesterday. See how with the first pair passive voice makes the request feel more like a suggestion. In the second pair, passive voice makes the message sound stilted and formal rather than urgent exclamation. கொடுக்கப்பட்ட வாக்கியத்தில் எழுவாய் Subject, பயனிலை Object வினைச்சொல் verb, வினையுரிச்சொல் Adverb போன்றவற்றை இனம் காண். OVPBS என்ற வரிசையில் மாற்று. O என்றால் object, V verb, P predicate, by S subject. Again ஆப்ஜெக்டை சப்ஜெக்டாக மாற்றி முதலில் எழுது. சப்ஜெக்ட் ஒருமையில் உள்ளதா அல்லது பன்மையில் உள்ளதா என்பதை கண்டறிந்து அதற்கு ஏற்ப பி ஃபார்ம் வடிவ வார்த்தைகளை am, is, was, are, were, have, had காலத்திற்கு டென்ஸுக்கு தகுந்தவாறு எழுதி. வினைச்சொல்லை வெர்பை பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக மாற்றி எழுது. வினைச்சொல்லின் பாசிவ் ஃபார்முக்கு பின் பை என்ற ப்ரிப்போசிஷனை எழுது. 5. செயல்பாட்டு வினை. செயப்பாட்டு வினைத்தொடரில் வினை செய்பவர் பெயர் எவ்வாறு வரும் என்பதற்கு ஒரு சான்று. மூன்றாம் வேற்றுமை ஆல் உருபை சேர்த்து செயப்பாட்டு வினையில் எழுவாயாய் குறிக்கிறோம். எலி பூனையால் துரத்தப்பட்டது. இதனையே நாம் Active voice இல் எழுதுவதென்றால் பூனை எலியை துரத்தியது என்று எழுதுவோம். ஆனால் Passive voice இல், அதாவது செயப்பாட்டு வினையில் எலி பூனையால் துரத்தப்பட்டது. நன்றாக கவனித்து இதை வாசித்துக் கொள்ளுங்கள். இந்த இலக்கண பகுதி தமிழிலும் சரி ஆங்கிலத்திலும் சரி இதை நீங்கள் கற்றுக்கொண்டால் நிச்சயம் இந்த கேள்விகளுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் பல அரிய பெரிய காரியங்களை உங்களுக்கு தர இருக்கிறோம். நன்றாக படித்து 28ஆம் தேதி வருகின்ற 28ஆம் தேதி பரீட்சையை நல்ல விதமாக எழுதி தமிழில் அதிக மார்க் எடுக்க முன்னேற்பாடாக ஏற்கனவே பல வீடியோக்களை நாங்கள் தந்திருக்கிறோம். அதை பார்த்து நீங்கள் வாசிப்பதற்கு நேரம் கிடைக்காத பட்சத்தில் டிஸ்கிரிப்ஷன் சைடில் இருப்பதை பிரிண்ட் அவுட் செய்து கொண்டால் உங்களுக்கு வசதியாக இருக்கும் என்று நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.